கிருஷ்ணருக்கு ஏற்கனவே கேட்டாச்சுல்ல அங்கே வச்சு. இது வாழை சித்தரை பற்றி சொன்னதை கேளு.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் பாதம் பணிகிறேன். சிவமகா வாலைச்சித்தர் போற்றி. அகத்தியர் மாமுனியின் பாதம் பணிகிறேன். அகத்திய மாமுனியின் போற்றுகிறேன். சிவமகா வாலைச்சித்த சபைக்கு நான் நவம்பர் மாதம் தீபாவளி சமயத்தில், அதாவது வேல்பகிர்வு சமயத்தில் தான் நான் வந்தேன். அதற்கு முன்னால் 3 மாதங்கள் நான் யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த நேரத்தில் சில நேரங்களில் நான் அந்த வாய்ஸை ஒலிக்க செய்து நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். என் பேத்தியா வந்துட்டு போவா, விளையாண்டுட்டே இருப்பா, அங்கனுக்குள்ளே விளையாண்டுட்டு இருப்பாள். ஆனால் இந்த வேல்பகருக்கு அப்புறம் நான் ஹெட்செட்டில் போட்டு தனியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். அதை ஒரு சில நேரத்தில் வந்து நானும் கேட்குறேன்னு சொல்லுவாள். அப்போ வந்து நான் அது குழந்தை விளையாட்டு தானே கேட்குது. ஏன்னா அவள் வந்து 4 வயசு இன்னும் முடியலை. இப்போ மார்ச் 31 தான் முடியுது, 31 முடியுது. அப்போ தான் வந்து அவள் பிறந்தநாள் வருது. சரி குழந்தை கேட்குது அப்படின்ட்டு நான் வால்யூம் குறைச்சி வச்சுட்டு கொடுத்துட்டு போவேன். என்னடா கேட்டேன்னா நான் கேட்டேன் அப்படின்ட்டு போவாள். அப்போ விளையாட்டுத்தனமாக தான் சொல்கிறான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். 4 வயசு குழந்தைக்கு என்ன தெரிஞ்சிடும் அப்படிங்கிற எனக்கு ஒரு அறியாமையா இல்லை எனக்கு உணர்த்துறதுக்கான்னு தெரியல எனக்கு. நான் இங்கிருந்து ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக நான் எனது இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அதற்கு முன்னாக வாலைச்சித்தர் ஐயாவிட நான் வீடியோ காலில் பேசும்போது அப்பா தாத்தாட்ட பேசணும்னு சொல்லிட்டு சொன்னதுனால என் மகள் கொடுத்தா. அப்போ வந்து அப்பாட்ட காமிச்சேன். அப்பாட்ட காமிச்சேன்னு தாத்தா அப்பா பேசுகிறான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ பேசிட்டு அடுத்து நான் அப்படியே கொண்டு போகும்போது எனக்கு காமிங்க அப்படின்னா, அப்போ வந்து வாழை தேவியும் வாழைச்சித்தருடைய பெரிய படம் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் காமிச்சு இது தாத்தா, ஆனால் அவர் பேர் வாழைச்சித்தர்னு சொன்னேன். அங்கிட்டு இருக்கிறது வாழை தேவின்னு சொன்னேன். வாழைச்சித்தருக்கும் வாழை தேவிக்கும் பெரிய வித்தியாசம் புரிந்து கொள்ளக்கூடிய வயசு என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அடுத்து 2 நாட்கள் ஊருக்கு சென்று இப்போ திரும்ப வரும்பொழுது, வர்றதுக்கு முன்னாடி, அதாவது முந்தா நாளுக்கு முன்னாடி சாயந்தரம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவ ஹெட்ஃபோன் வச்சு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ கேட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் கேட்டுக்கிட்டேன்டா தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, வாழைச்சித்திரம் தானே கேட்குற அப்படின்னு டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு விட்டா. என்னது என்ன ஹெட்செட் போட்டிருந்தாலும் என்னது அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்டேன். வாழைச்சிரத்தன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிற நீ கூடுன்னு கேட்டா. இது நான் உடனே உணர்ந்து பார்க்கிறேன்.
என்னது நம்ம அங்கே சொல்லி 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு, ஆனால் வாலைச்சித்தருங்கிற பேரை வந்து அவளுக்கு காதில் வந்து மெமரியில் இருக்கக்கூடிய தன்மை கூட கிடையாதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். சரி, நான் அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து அவள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் விட்டுட்டு வெளியே வந்துட்டு ஹெட்செட்டை கழட்டி வச்சுட்டு, என் மக கூட்டதுனால ஹெட்செட்டை கழட்டி வச்சுட்டு அங்கிட்டு வரும்போது வாழைச்சித்தர்னு சொன்னதுனால வாலைதேவி படம் ஒரு சின்ன படம், லேமினேஷன் படம் இருந்து இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்து வச்சுருந்தேன். நானே காமிச்சல்லடா பாப்பா, இந்த இருக்கு பாரு, இது வாலைதேவி படம் இதுதான் அப்படின்னு. அது நான் தானே அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டா. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டு, ஏன்னா ஒரு உண்மையிலே கரண்ட்டு ஷாக் அடித்தா எப்படி இருக்குமோன்னு. அன்னைக்கு சொன்னால் வாழைச்சின்னு சொன்னால் படம் காமிச்சா, நாம் அதை காமிச்சிட்டு இப்போ காமிக்கிற படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் தானே அது அப்படின்ட்டு டப்புன்னு பாக்கெட்டில் தூக்கி வச்சுக்கிட்டா. இது எனக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பாட்ட கூப்பிட்டு வந்துட்டு வீடியோவில் ஆடியோ இல்லை ஃபோன் பண்ணி வாழைத்தேவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாழைச்சித்தர் அவர்களுக்கு வணக்கம் சொல்லி சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது அவள் வந்தது வாழைத்தேவிதானா என்று எனக்கு அறிய முடியவில்லை. எனது வீட்டிற்கும் கூட வாழைத்தேவியும் வாழைச்சித்தரும் வந்து என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்களா என்கின்ற சந்தேகமல்ல, எனக்காக வருகிறார்களா வருகிறார்களே என்கிற இந்த ஐயப்பாடை உறுதி செய்வதற்காகவும் பிறரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை நான் சொல்லி காண்பித்தேன். இப்படி நிகழ்வுகள் நிகழ்கிறது என்று அகத்திய பெருமானும் வாழைச்சித்திரையும் எத்தனையோ முறைகள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் என் வீட்டிலும் நிகழுமா என்கிற ஒரு இருமாப்பு இருந்து கொண்டுதான் எனக்கு இருந்திருக்கிறது என்பதை நான் உணர்ந்து அன்று அப்பொழுது வெட்கப்பட்டேன். வந்தும் சொன்னேன். அதையும் இப்போ தெரிவித்துக் கொள்கிறேன். அதை அகத்திய மாமுனியின் பாதம் சொல்லி உண்மைதானா என்பதை உணர்ந்து கொள்வதற்கல்ல, தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையில் அகத்தியன் யாம் உரைத்து கொண்டிருக்கின்றவாறு, உரைக்கின்றவாறு, இனியும் உரைத்து கொண்டிருக்கின்றவாறு ஒவ்வொரு சீடனும் சிவமகா வாலை சித்தனுடைய அகத்தியனுடைய பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடன், ஒவ்வொரு சீடனும் அவனவன் இல்லத்தினை யாம் உரைத்தோம் இல் சபையாக மாற்றியிருக்கின்றோம் என்று. சரணடைந்த சீடனுடைய இல்லம் இல் சபை, அது தற்பொழுது இல் சபை அனைத்தையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையாகவே மாற்றிவிட்டோம் என்று உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரைக்கின்ற தகைய சூட்சமத்தில் பிரபஞ்ச மகா சபையை இல் சபைக்குள் உள் நுழைத்த பிறகு அது இல்லமே சபை என்று ஆன பிறகு இச்சபையில் இருக்கும் ஆற்றல் அனைத்தும் இல்லங்களில் இருக்கும் அல்லவா என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேல் பகிர்வு விழாதனில் வந்து அமர்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்கும் பகிர்வு விழாதனில் கலந்து கொள்ளாது ஆங்காங்கு அமர்ந்து சபையை சரணாகதியோடு வணங்கிய சீடர்களுக்குள்ளெல்லாம் வேல் சென்றது, பகிர்ந்து அளிக்கப்பட்டது என்று உரைத்தோமே.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுபோல அவ்வேல் காட்டுகின்ற அற்புத நிலைகள் உமக்குள் புகுந்து உமக்குள் புகுந்து உமது இல்லத்தில் இருக்கும் மழலையர்களினுடைய அற்புதமான தொகை ஆற்றலுக்குள்ளும் வேல் புகுந்து அதிசயக்கத்தக்க நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே மழலையர்களின் அற்புதமான தகைய நிலைக்குள் வாலை தேவி நிச்சயம் அமர்ந்திருக்கின்றாள். ஒவ்வொரு இல்லங்களில் இருக்கும் மழலையின் உருவங்களாய் வாலை தேவி சிவமகா வாலை சித்தன் உருவத்தில் அமர்ந்திருக்கின்றாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அது முற்றிலும் உண்மையே, உண்மையே, உண்மையே ஊர்ஜிதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிகழ்ந்தேறுகின்றது. ஒவ்வொரு இல்லங்களிலும் சீடர்களின் உறவாளர்கள், சீடர்களின் மனைவிகள், சீடர்களின் கணவன்கள் யாவரும் தன் இல்லமதில் சிவமகா வாலை சித்தனையும் சிவசபையையும் உணர்ந்து அமர்ந்து வாழ்த்தி வணங்குகின்ற பொழுது பிரபஞ்ச மகா சபையின் அத்துணை ஆற்றலும் அங்கு குடியிருப்பதை காண்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
இது உண்மை, நிதர்சனமான நித்தியமான உண்மை என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு வாலை சித்தன் என்னும் நாமம் யுகம் அறியா அந்நாமம் இனி யுகம் அறிந்து களி யுகம் அறிந்து களி அறிந்து களி யுகம் அறிந்து களி அறிந்து வாலை சித்தனை மட்டும் அறிந்து கொள்ளும் காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதன் ஒரு சுவடே உன் இல்லத்தில் நடந்தது. இதுபோன்று அத்துணை சீடர்களின் இல்லங்களிலும் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன் சபையினை சரணாகதி அடைந்த சீடர்களின் இல்லங்களில் மட்டுமல்ல, சபையை சித்தனை சீடனை சீடர்களை இச்சபை நாடி வருவோர்களை உதாசீனமாக கண்ணோக்கி கொண்டு உதாசீனமாக பார்த்து கொண்டு இங்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, இக்கூடத்தில் இக்கிராமத்தில் இக்கூடத்தில் ஏதோ காவியை அணிந்து கொண்டு அவரவர்கள் பிழைப்புக்காக எங்கெங்கோ வந்து இருந்து அமர்ந்து ஏதோ உளறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றவனது சிந்தை தெளிவுபடுகின்றவாறு காட்சிகள் புகுத்தப்பட்டு வருகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதற்காகவெனில், உணர்ந்த நிலை கொண்ட சரணாகதி கொண்ட சீடர்கள் இனி மென்மேலும் உயர வேண்டும், அவர்கள் ஞான நிலை அடைய வேண்டும், இகலோகத்தில் இடர் இன்னல் நிலையில்லா அந்நிலையோடு வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு நிலை இங்கு புகுத்தப்படுகின்றது. அங்கு எதற்காக? அவர் அவர்கள் வாய்தனை மூட வேண்டும் என்பதற்காக காட்சிகள் பகிரப்படுகின்றன என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாய் மூடி, கண் மூடி, செவி மூடி மௌனியாக இதை பார்த்து கொண்டிரு, வினை அகல்கின்ற பொழுது சபை நாடி வந்து அமர்ந்திரு என்னும் நிலைக்காகவே அந்நிலை புகுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகம் அகம் பாவங்கள் அழிகின்ற பொழுது, ஏன் பிரபஞ்ச ராஜ்யத்தில் உற்று நோக்குகின்ற பிரபஞ்சம் எத்தனையோ நபர்கள் கண்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்களெல்லாம் ஏன் வரவில்லை? சபை நாடி சித்தனை ஏன் அழைப்பு விடுக்கவில்லை? நான் என்னும் அகந்தை தடுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ருத்ராட்ச மாலைகளை தன் அங்கம் மறைக்கின்றவாறு அணிந்து கொண்டு கேசத்தினை தன் முழங்கால் வரை இழுபடுகின்றவாறு வளர்த்து கொண்டு அலைபவன் ஞானி அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
காவி நிற உடை உடுத்திக் கொண்டு அலைந்து திரிபவன் ஞானி அல்ல. உள்ளுக்குள் உண்மையான ஞானத்தை கற்றுக்கொண்டு அவன் எவ்வடிவமும் ஏற்காதிருந்த பொழுதும் ஞானியே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபைதனை நாடி வருவதற்கென்று ஒரு தகுதி வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகுதி என்ன? யாம் உரைத்தவாறு தன்னை தான் இழக்க வேண்டும். தன்னை தான் உணர்ந்து இழந்து வந்து அமர்கின்ற பொழுது அவனுக்குள் அவன் இழந்தவை அனைத்தையும் மகுடமாக சூடப்படுகின்ற சபை, சூட்டப்படுகின்ற சபை, சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே அத்துணை அபூர்வ அதிசய காட்சிகள் எல்லாம் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. அவ்வரிசையில் நற்காட்சியை கண்ட சீடனாய் மழலையாய் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டும்.